nadigaierthilakamனு அழைக்கக்கூடிய நடிகை Savithri அவங்களுடைய Kodaikanal பங்களாவை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவங்களுடைய முதுமை காலத்தில் வறுமையின் காரணமாக பல பேர்கிட்ட கையேந்த வேண்டிய நிலைமைக்கு சென்ற Savithri அவங்களுடைய Kodaikanal பங்களா தற்சமயம் யாருக்கிட்ட இருக்குது, இந்த பங்களா உள்ள எப்படி இருக்குது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. Kodaikanal ஏரி கரையோரம் இருக்கக்கூடிய கருங்கல்லால் கட்டப்பட்டு கண்ணாடியால் செதுக்கப்பட்ட ஒரு கண்ணாடி மாளிகை தாங்க Savithri அவங்களுடைய Kodaikanal பங்களா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் நம்ம முழுமையாக உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். அதோட Savithri பற்றி நீங்கள் அறியாத பல தகவல்களையும் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நடிகர் திலகம் SivajiGanesan Savitriயை பற்றி புகழ்ந்து கூறிய இந்த ரெண்டு வார்த்தையை கேட்டாலே உங்களால் Savitriயை பற்றி புரிஞ்சுக்க முடியுங்க. ஒரு மேடையில் SivajiGanesan பேசும் பொழுது பாலை விட வெண்மை, பனியை விட மென்மை, அழகு பதுமை, தமிழ் சினிமாவில் இன்னைக்கு Savitriயை மிஞ்சி நடிப்பதற்கு நடிகைகளே இல்லை என்று புகழாரம் சூட்டியிருந்தார். SivajiGanesan மட்டும் இல்லாமல் தமிழ் ரசிகர்களாலையும் கொண்டாடப்பட்டவங்க தாங்க Savithri. கோடிகளில் பிறண்ட Savithri அவங்களுடைய கடைசி காலம்ன்றது வசிக்கக்கூட வீடு இல்லாமல் நோய்வாய்ப்பட்டு கடைசியாக அனாதையாக இறந்திருக்கிறாங்க. இவங்க வாழ்க்கையில் நடந்த பல சுவாரஸ்யமான மற்றும் கசப்பான சம்பவங்களை பற்றிய பல தகவல்களை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நடிகை Savithri இவங்களுடைய பூர்வீக ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிறவூருங்க. இது வந்து அன்றைய சென்னை மாகாணம், இன்னைக்கு ஆந்திராவில் இருக்குது, குண்டூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. இந்த ஊரில் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சசிகலா வாணிங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அவங்களுடைய நாற்பத்தி ஆறாவது வயதில் நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கிறாங்க. இவங்களுடைய தந்தை பெயர் நிசங்கர குருவையா ரெட்டிங்க. தாயார் பெயர் சுபந்திரம்மா. இவங்களுக்கு மாருதி அப்படின்ற ஒரு மூத்த சகோதரியும் இருந்திருக்கிறாங்க. Savithri பிறந்த ஆறே மாதத்தில் தன்னோட தந்தையை இழந்திருக்காங்க. இதன் காரணமாக தன்னுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு தன்னுடைய சகோதரன் வீட்டுக்கே Savitriயின் தாயார் போயிருக்காங்கங்க. Savitriயின் தாய் மாமனும் இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளையும் தன்னுடைய மகளாவே பாவிச்சு அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வந்திருக்காரு. இதுபோல் இளமை காலத்தில் தாய்மாமன் வீட்டுக்கே வந்த Savithri தாய்மாமன் வீட்டுக்கு பக்கத்திலேயே நடன வகுப்பு நடந்திருக்குதுங்க. இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே நிற்பாங்களாம். இதை பார்த்த அவங்களுடைய தாய்மாமன் நடன வகுப்பில் Savitriயை சேர்த்து விட்டுருக்காங்க. அதன் பிறகு அந்த நடன வகுப்புலேயே சிறந்த மாணவியாகவும் Savithri பெயர் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் அவங்களுடைய சொந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய விழா நடந்திருக்குதுங்க. அந்த விழாவுக்கு ஹிந்தி நடிகர் பிருத்திவிராஜ் கபூர் வந்திருக்காரு. அந்த நிகழ்ச்சியில் ஆட வேண்டிய இரண்டு பெண் கலைஞர்கள் அன்னைக்கு வராத காரணத்தினால அந்த இடத்துல Savitriயை ஆடும்படி கேட்டிருக்கிறாங்க.
தயங்காமல் உடனடியாக மேடையில் ஏறி ஆடிய Savitri யை பார்த்த பிருத்திவிராஜ் கபூர் உடனடியாக Savitri யை அழைச்சி அவங்களுக்கு மாலை அணிவிச்சு பாராட்டு தெரிவித்தது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய முக பாவனைகளை கவனித்த பிருத்திவிராஜ் கபூர் அவர்கள், நீங்கள் சினிமாவில் நடிக்க வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காருங்க. இதை தன்னுடைய தாய் மாமனுக்கிட்ட வந்து Savitri சொல்லியிருக்காங்கங்க. Savitri யின் தாய் மாமன் உடனடியாக Savitri யை அழைச்சிக்கிட்டு சென்னைக்கு சினிமா வாய்ப்பு தேடி வந்திருக்காரு. சினிமா வாய்ப்பு தேடி பல இடங்களுக்கு போனாலும் Savitri அவர்களுக்கு சினிமா வாய்ப்பு கிட்டவே இல்லை. இதனால சோர்ந்து போன Savitri யின் தாய்மாமன் கடைசியாக ஜெமினி ஸ்டூடியோவுக்கு வாய்ப்பு தேடி போயிருக்காங்க. அப்போ ஜெமினி ஸ்டூடியோவில் நடிகர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணியில் நடிகர் GeminiGanesan வேலை பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. GeminiGanesan அவர்கள் Savitri யோட புகைப்படங்களை வாங்கிக்கிட்டு ரெண்டு மாதத்தில் தகவல் தெரிவிப்பதாக சொல்லியிருக்காரு. இதன் பிறகு Savitri அவர்கள் தன்னுடைய சொந்த ஊருக்கே போயிருக்காங்கங்க. சொந்த ஊர் போன சில மாதங்கள்லேயே தமிழ் திரை உலகிலிருந்து அவருக்கு அழைப்பு போயிருக்குது. தன்னுடைய படத்தில் நடிக்கும்படி ஒரு இயக்குனர் கேட்டிருக்காரு. அந்த வாய்ப்பை ஏற்றுக்கிட்டு சென்னைக்கே வந்திருக்கிறாங்க. சென்னையில் வந்து அந்த படத்தில் நடித்து கொடுத்தாலும் அந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெறலை. இவங்களுடைய தாய்மொழி தெலுங்கு அப்படின்றதுனால இவங்களால தமிழை சரளமாக பேச முடியாத காரணத்தினால இவங்களுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகளும் கிடைக்கல. மீண்டும் சொந்த ஊருக்கே போயிருக்காங்க. சொந்த ஊருக்கு வந்த Savitri தமிழ் மொழியை பிழை இல்லாமல் சரளமாக பேசுறதுக்கான பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. முழுமையாக தமிழ் மொழியை சரளமாக பேச கற்றுக்கிட்ட பிறகு மீண்டும் வாய்ப்பு தேடி சென்னைக்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு அதன் பிறகு கிடைத்த சினிமா வாய்ப்புகள் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்குது. அந்த சமயத்தில் தான் ஜெமினி ஸ்டுடியோவில் மேனேஜராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்த GeminiGanesan அவர்களுக்கும் சினிமாவில் கதாநாயகனாக நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குதுங்க. அதன் பிறகு Savitri யும் ஜெமினி கணேசனும் இணைந்து பல படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தாங்க. தொடர்ந்து இருவரும் ஜோடியாக நடித்ததுனால இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் காதல் மலர்ந்திருக்குதுங்க. ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்காம லிவிங் டுகெதர் அப்படின்ற முறையில் வாழ்க்கையை நடத்தியிருக்கிறாங்க. இது இவரை வளர்த்து வந்த தாய்மாமனுக்கு பிடிக்காததுனால Savitri யை விட்டு விலகி போயிட்டாரு. Savitri க்கும் இவருடைய குடும்பத்திற்கும் தொடர்பே இல்லாமல் போயிருக்கு. ஜெமினி கணேசனும் Savitri யும் லிவிங் டுகெதர் முறையில் வாழ்ந்து வந்தாலும் இதற்கு முன்பாகவே ஜெமினி கணேசனுக்கு இரண்டு திருமணம் ஆயிருக்குதுங்க. மூன்றாவதாக தான் GeminiGanesan அவர்கள் Savitri யோட வாழ்ந்துகிட்டு வந்திருக்காரு. இதனால Savitri க்கும் ஜெமினி கணேசனுக்கும் திருமணம் ஆவறதுக்கு முன்னாடியே இரண்டு குழந்தைகள் பிறந்திருக்குதுங்க. இது போன்ற சமயத்தில் ஒரு நிகழ்ச்சியில Savitri கையெழுத்து போட வேண்டிய நிலைமை வந்திருக்குது. அந்த இடத்துல Savitri கணேசன் அப்படின்னு தன்னோட கையெழுத்தை போட்டிருக்காங்க. இதன் பிறகுதான் தமிழ் ரசிகர்களுக்கும் திரை உலகினருக்கும் ஜெமினி கணேசனும் Savitri யும் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு வர்றதை Savitri ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. ஜெமினி கணேசனோட தொடர்ந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தாலும் இது இவங்களுடைய திரை வாழ்க்கையை எந்த விதத்திலையும் பாதிக்கலைங்க. இவங்க தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம்னு எல்லா மொழிகள்லையுமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வெற்றி படங்களை கொடுத்துருக்காங்க. இதுக்கு நடுவில் ஜெமினி கணேசனை முறைப்படி திருமணமும் பண்ணியிருக்காங்க Savitri. இதன் காரணமாக ஜெமினி கணேசனோட முதல் மனைவியான புஷ்பவல்லிக்கு Savitri மேலே கடும் கோபம் வந்திருக்குது. ஒரு முறை Savitri யை காரை விட்டு ஏற்றி கொலை பண்ண கூட முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. இருந்தும் ஜெமினி கணேசனை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வந்த Savitri அவர்களுக்கு பேர் அதிர்ச்சியா GeminiGanesan தொடர்ந்து பல பெண்களுடன் உறவுல இருக்கக்கூடிய தகவல் கிடைச்சிருக்கு. இதனால Savitri க்கும் ஜெமினி கணேசனுக்கும் இடையே பிரிவு ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இவருக்கு இந்தோனேஷியாவில் நடக்கக்கூடிய ஒரு திரைப்பட விருது வழங்கும் விழாவில் பங்கு பெறுவதற்கான அழைப்பு வந்திருக்குதுங்க. இந்தோனேஷிய அதிபரால் வழங்கக்கூடிய அந்த விருதை வாங்குறதுக்காக இந்தோனேஷியா போன இடத்துல பல நாட்டு நடிகர்களோட பழகக்கூடிய வாய்ப்பு Savitri க்கு கிடைச்சிருக்கு. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட வெளிநாட்டு நடிகர்கள் அனைவருமே மது அருந்தியிருக்காங்க. அதே சமயத்தில் Savitri அவர்களையும் மது அருந்தும்படி கேட்டிருக்கிறாங்க. இதனால அவங்களுடைய விருப்பத்தின் பேரில் Savitri அவங்களுக்காக சிறிது மது குடிச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு சொந்த ஊருக்கே வந்த Savitri அவர்கள் மது குடிப்பதை தொடர்ந்து வழக்கமாக வச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. இது ஜெமினி கணேசனுக்கு தெரிய வரவே GeminiGanesan Savitri இருவருக்குமான உறவு முற்றிலும் முறிய வந்திருக்கு. தொடர்ந்து மது பழக்கத்துக்கு அடிமையான Savitri அவர்கள் தொடர்ந்து பட தயாரிப்பில் இறங்கி தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையுமே விற்று படங்களை தயாரிச்சிருக்காங்க. இதனால மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் நடிகர் சந்திரபாபு அவர்களுடைய நட்பு Savitri க்கு கிடைச்சிருக்குது. மேலை நாட்டு மோகத்தால் ரொம்பவே ஈர்க்கப்பட்டவர் தான் சந்திரபாபு. இதனால Savitri அவர்களும் சந்திரபாபு அவர்களும் மாலை நேரத்தில் ஒன்றா அமர்ந்து மது குடிப்பதை வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. தொடர்ந்து மதுவுக்கு அடிமையான Savitri அவர்களுக்கு சினிமா வாய்ப்பு முற்றிலும் குறைஞ்சு போயிடுச்சுங்க. சினிமா வாய்ப்பே இல்லாமல் இருந்த Savitri அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை விற்று படங்களை தயாரிக்கிற முடிவில் இறங்கியிருக்காங்க. தொடர்ந்து படங்களை தயாரித்து வந்தாலும் அனைத்து படங்களுமே தோல்வி அடைஞ்சதுனால இவங்களுடைய சொத்துக்கள் அனைத்துமே விற்கப்பட்டு ரொம்பவே ஒரு ஏழ்மையான சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இதன் பிறகு தன்னுடைய கை செலவுக்கே காசு இல்லாமல் இயக்குநர்கள்கிட்ட சிறிய ஹீரோக்களாக இருந்தாலும் அவர்களுடன் இணைந்து நடிக்க நான் ரெடியாக இருக்கேன்னு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இவர்களுக்கு தமிழ் திரை உலகில் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு வேறு வழியே இல்லாமல் மலையாளத்தில் ஒரு கிளாமர் கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த கதாபாத்திரத்தில் மது அருந்தி கொண்டு இரவு நேர உடையில் ரொம்பவே கிளாமராக நடித்தது இவங்களுடைய புகழுக்கும் ரசிகர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நற்பெயருக்கும் களங்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. இது போல உச்சத்தில் இருந்த நடிகை அனைத்தையும் இழந்து நடுத்தெருவுக்கு வந்ததுனால மதுவுக்கு மீண்டும் அடிமையாகி இருக்காங்க. இதனால உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கே வந்த GeminiGanesan அவர்கள் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சு ஒரு சிறிய வீடு எடுத்து அங்கே தங்க வச்சு உதவி செஞ்சிருக்காரு. இருந்தாலும் மதுவை விட்டு விலகாத Savitri அவர்களுக்கு செய்யும் உதவியை GeminiGanesan நிறுத்தியிருக்காரு. இதன் பிறகு Savitri அவங்க ரொம்பவே ஒரு மோசமான நிலைமைக்கு போயிருக்காங்க. குடிச்சிட்டு ரோட்ல கிடக்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை போயிருக்கு. இது தெரிஞ்ச எம்ஜிஆர் அவர்கள் Savitri யை அழைச்சி அவங்களுக்கு அண்ணா நகர்ல ஒரு வீடும் மாதம் மாதம் உதவிக்கு பணமும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. இருந்தாலும் அந்த பணத்தையும் வாங்கி Savitri அவர்கள் மது குடிப்பதையே வழக்கமாக வச்சிட்டு இருந்திருக்காங்க. இது போன்ற நிலைமையில தான் Savitri அவங்களுடைய உடல்நிலை முற்றிலும் பாதிக்கப்பட்டு அவங்க கோமா நிலைக்கு போயிருக்காங்க. மருத்துவமனையிலேயே பத்தொம்போது மாதங்கள் கோமா நிலையிலேயே இருந்து கடைசியாக Savitri அவர்களுடைய உயிர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அவருடைய நாற்பத்தி ஆறாவது வயசுல பிரிஞ்சிருக்குதுங்க. தமிழ் திரை உலகில் உச்சம் தொட்டு அழிந்த நடிகை தான் Savitri. அவங்களுக்கு சொந்தமான பல வீடுகளில் Kodaikanal இல் இருக்கக்கூடிய இந்த பங்களாவும் ஒன்றுங்க. இந்த பங்களா மட்டும் இல்லாமல் Savitri யும் ஜெமினி கணேசனும் காதலித்த காலத்தில் GeminiGanesan சாவித்திரிக்காக வாங்கிய இதே போன்ற ஒரு பிரம்மாண்ட பங்களாவும் இதற்கு அருகாமையிலேயே இருக்குது. அந்த பங்களா GeminiGanesan வாங்கியது. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த பங்களா அப்படின்றது Savitri அவங்களுடைய உழைப்பில் வாங்கிய பங்களாங்க. Kodaikanal இல் இன்னைக்கு வரைக்கும் Savitri பங்களா அப்படின்னு இந்த இடம் வந்து லேண்ட்மார்க்காகவே சொல்லிட்டு வர்றாங்க. இந்த லேண்ட்மார்க்காக சொல்லிட்டு வரக்கூடிய இந்த பங்களா இன்னைக்கு யாருக்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகப்பில் பொறிச்சிருக்கக்கூடிய பேரை பார்த்தாலே தெரியுங்க, GeminiGanesan அப்படின்ற பெயர் தான் பொறிக்கப்பட்டு இருக்கு. ஜெமினி கணேசனோட மனைவியாக Savitri இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. Savitri அவங்க தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையுமே வித்துட்டாங்க. வித்தாலும் இந்த இடத்தை GeminiGanesan தான் வாங்கியிருக்கிறாரு. வாங்கி இருந்தாலும் GeminiGanesan அவர்களுக்கும் Savitri க்கும் பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த இடத்தை கொடுக்காம GeminiGanesan அவர்கள் தனக்கும் தனது மூத்த மனைவிக்கும் பிறந்த குழந்தைகளுக்காக இந்த இடத்தையும் வீட்டையும் கொடுத்துட்டு போயிருக்கதா சொல்றாங்க.